தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் திருவருகை காலத்தின் இரண்டாவது வாரத்தின் வெள்ளிக்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். நாங்கள் அமைதியின் பாதையிலே சென்று கொண்டிருக்கிறோம். அமைதியோடு வாழ எங்களை நாங்கள் தயார் செய்து கொண்டே செல்லுவோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள்: மானிட மகன் வந்துள்ளார், அவர் உண்கிறார், குடிக்கிறார். இவர்களோ இம்மனிதன் பெருந்தீனிக்காரன், குடிகாரன், வரி தண்டுபவர்களுக்கு நண்பன் என்கிறார்கள். எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று. ஆண்டவருடைய இந்த வார்த்தைகளை நாங்கள் சற்று சிந்திக்கின்ற பொழுது, ஆண்டவராகிய இயேசுவுடைய மகிமையை உணர்ந்தவர்கள், அவருடைய புனிதத்தன்மையை உணர்ந்தவர்கள், அவருடைய அருட்செயல்களை உணர்ந்தவர்கள் அவரை புரிந்து கொள்ளாதவர்களாக அவரை பற்றி தேவையில்லாமல் கதைக்கின்றார்கள். ஆனால் மானிட மகனுடைய வருகைக்காக எங்களை நாங்கள் ஆயத்தம் செய்கின்ற இந்த காலப்பகுதியிலே எங்களோடு வாழுகின்ற மக்கள் மத்தியிலே கிறிஸ்துவை நாங்கள் அனுபவிக்க வேண்டும். கிறிஸ்துவை நாங்கள் அனுபவிக்க வேண்டும். கிறிஸ்துவை அனுபவிக்க நாங்கள் துடிக்க வேண்டும். எங்களோடு வாழ்பவர்கள் மத்தியிலே நாங்கள் கிறிஸ்துவை கண்டு அனுபவிக்கும் உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். இவ்வாறாக நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது எங்களோடு வாழுகின்ற ஒவ்வொரு உள்ளங்களையும் என்னுடைய சகோதரன், என்னுடைய சகோதரி என்ற உணர்வுகளோடு நாங்கள் ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். யாராக இருந்தாலும் ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். அதே நிலையிலே ஒருவரை பற்றி ஒருவர் அவதூறு பேசாமல், ஒருவரை பற்றி ஒருவர் தப்பாக நினைக்காமல், உண்மை இல்லாதவைகளை உண்மை என்று சொல்லி அவர்கள் மீது பழி போடாமல், எங்களுக்கு எதிராக குற்றம் செய்பவர்களையும் பிழை செய்பவர்களையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு மன்னித்து ஒருவரோடு ஒருவர் பரஸ்பர அன்போடு வாழ நாங்கள் எங்களை நாங்கள் தயார்படுத்துகின்ற ஒரு காலம்தான் திருவருகை காலமாக இருக்கிறது. எங்களுடைய வாழ்க்கையிலே பலர் பலருடைய உள்ளங்களை நோகடிக்கிறார்கள், வார்த்தைகளால், செயற்பாடுகளால். இன்னும் மேலாக நாங்கள் பார்த்தோமேயானால் பலருடைய உள்ளங்களை வேதனைப்படுத்துகின்றார்கள், துன்பப்படுத்துகின்றார்கள். வேதனைக்குள்ளும் துன்பத்திற்குள்ளும் மீண்டும் மீண்டும் அவர்களை தூக்கி போட்டு நசுக்குகிறார்கள்.
இந்த நிலை மாற வேண்டும். உண்மையாகவே நான் ஒரு கிறிஸ்தவன், கிறிஸ்தவள் என்ற உணர்வோடு கிறிஸ்துவுக்காக என்னை நான் ஆயத்தம் செய்து வாழ்கின்றேன் என்று சொல்லி சொன்னால், மன்னிக்க முடியாதவர்களை மன்னிப்போம், ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களை ஏற்றுக்கொள்ளுவோம். எல்லோரையும் அன்போடு, பண்போடு, பாசத்தோடு வழிநடத்தி செல்லும் உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெற பிரயாசைப்படுவோம். அன்னை மரி மூலமாக எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு வாழும் அன்பு உள்ளங்களாக வாழ பிரயாசைப்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.